பிரசாத் காலையில எந்திருக்கும் போதே ரொம்ப நேரமா இருந்துச்சு. காலையில எந்திரிச்ச உடனே அவருக்கு ரொம்ப பசி எடுத்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டாக போகுதுன்னு பிரசாத்துக்கு கோவம் தலைக்கேறிச்சு. தன்னோட பொண்டாட்டியான சாரதாவை கூப்பிட்டாரு. சாரதா, சாரதா, எங்கடி போய் தொலைஞ்ச? எங்க போய் செத்திருக்க? சீக்கிரமா வாடி. ஏங்க ஏன் அப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? யாருக்கு என்ன ஆச்சு? எதனாலங்க எந்திரிச்சதுல இருந்து இப்படி கத்துறீங்க? நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு பாத்தியா? பாத்தியான்னு நீ எனக்கு கோவத்தை உண்டாக்காத. நான் கோயிலுக்கு காவலுக்கு போறேன் அப்படின்னு உனக்கு தெரியாதா? ஆறு மணி ஆகும்போது நான் கோயிலுக்கிட்ட தானே இருக்கணும். நேரத்தை பாத்தியா எவ்வளவு ஆச்சுன்னு? நாலு மணி ஆயிடுச்சு. காலையில வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். மத்தியானம் சாப்பாட்டுக்கும் எழுப்பல. இப்பவும் நேரம் ஆயிடுச்சு பாத்தியா? உன்ன மாதிரி பொண்டாட்டி இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி புருஷனுங்களோட வாழ்க்கை நாசமா போகுது. ஏங்க சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசுறீங்க? நீங்க வந்து தூங்கும்போது என்ன சொன்னீங்க? இன்னைக்கு எனக்கு லீவு அப்படின்னு தானே சொன்னீங்க. சரி, மனுஷனுக்கு லீவாச்சே, எதுக்கு எழுப்பணும், நல்லா படுத்து தூங்கட்டும் அப்படின்னு தானே நான் உங்களை எழுப்பாம இருந்தேன். ஓஹோ, ஆமாண்டி, ஆமா ஆமா, நான் என்னோட லீவை பத்தி மறந்துட்டேன். இன்னைக்கு எனக்கு லீவு தான். ஏதோ பசியில இருந்தல அந்த கோவத்துல பேசிட்டேன். சரி சரி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, என்ன பண்றது? சீக்கிரமா சாப்பாடு குடு. சிச்சி, இந்த ஆம்பளைங்களோட புத்தியே அப்படிதான். கோவம் வந்தா என்ன வேணாலும் பேசிடுவீங்களா? போதண்டி அம்மா, போதும், கத்தாத. சரி, பசியில தான் அப்படி பேசிட்டேன். கோவமா இருந்தா ரெண்டு அடி வேணா அடிச்சிரு, சாப்பாடு குடு. ஆ, போதும் போதும், அதிகமா பேசாதீங்க அப்படின்னு சாரதாம்மா வீட்டுக்குள்ள போய் சாப்பிட கொண்டு வந்து கொடுத்தாங்க. இப்படி சாப்பிடறதுக்கு திண்டி ஏதோ எடுத்துட்டு வந்து கொடுத்த உடனே பிரசாத் அதை பார்த்து பசியில கபகபன்னு சாப்பிட்டாரு. ஆ, பசியில இருக்கிறதுனால நீ கொடுத்ததெல்லாம் கபகபன்னு சாப்பிட்டுட்டேன். ஆமா, சாப்பாடு செஞ்சீங்களா இல்லையா? எதுக்காக இந்த நொறுவான் எல்லாம் குடுக்குறீங்க சாப்பிட? ஐயோ, உங்களோட ஞாபக மறதினால எனக்கு தலையே வெடிச்சு போற மாதிரி இருக்கு. ஆமா, இன்னைக்கு நீங்க எதுக்காக லீவ் போட்டீங்கன்னு ஞாபகம் இல்லையாங்க அப்படின்னு பொண்டாட்டி கேட்ட உடனே பிரசாத் கொஞ்ச நேரம் யோசிக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நேரம் யோசிச்சு யோசிச்சு அவருக்கு விஷயம் என்னன்னு ஞாபகத்துக்கு வந்தது. அட ஆமா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாளு. சரி, என்னோட பையன் மருமக ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க? என் மருமக எனக்காக ஏதோ சமைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே. ஆமாங்க, அந்த வேலையாதான் இருக்கா, நீங்க தான் படுத்து தூங்கிட்டீங்க அப்படின்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்து பார்த்தாங்க. அந்த நேரம் பார்த்தா Anamika வெளியே உக்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் அவனோட பொண்டாட்டிக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தான். உங்க ரெண்டு பேரை பார்த்து பிரசாத் ரொம்ப உற்சாகமா வந்தான். என்னம்மா Anamika, எனக்காக விதவிதமா சமைச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமா மாமா, இன்னைக்கு உங்களோட பிறந்த நாள் இல்லையா, அதனாலதான் உங்களுக்காக விதவிதமா சமைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பா, நீங்க தூங்கிட்டு டயர்டா எந்திரிச்சு வந்திருக்கீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க, எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம். டே படவா, சாப்பிடறதுக்கு கைதான் சுத்தமா இருக்கணும், உடம்பு சுத்தமா இருக்கணும்னு அவசியம் இல்ல, சாப்பிடலாம். சிச்சி, என்னங்க எப்ப பார்த்தாலும் நீங்க இப்படிதான். நடுங்க, முதல்ல போய் குளிச்சுட்டு வந்து அப்புறமா எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சாரதாம்மா புருஷனை உள்ள கூட்டிக்கிட்டு போனாங்க.
பிரசாத் உள்ள போய் குளிச்சுட்டு வராங்கட்டியும் குளிரும் அதிகமாயிடுச்சு, இருட்டாயிடுச்சு, நேரமும் ஆயிப்போச்சு. குளிர்ல உதறிக்கிட்டே பிரசாத் மருமக செஞ்ச சமையல சாப்பிட வந்தாரு. மாமா, அத்தை ரெண்டு பேரும் வாங்க, இப்படி உக்காருங்க. அத்தை நீங்களும் இப்படி வந்து உக்காருங்க. ஆ சரிம்மா, நீங்க ரெண்டு பேரும் உக்காருங்கம்மா. அம்மா, Anamika உங்களுக்காக தான் சமைச்சிருக்கா, நீங்க ரெண்டு பேரும் உக்காந்து முதல்ல சாப்பிடுங்க. இப்படி Anamika மூணு பேரை உட்கார வச்சு பரிமாறிக்கிட்டு இருந்தா. அவங்க மூணு பேரும் Anamika சமைச்சது ரொம்ப ருசியா இருக்கு அப்படின்னு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருமா Anamika, நீயும் சாப்பிடுமா. அத்தை, வீட்டுக்கு நிறைய பேர் வருவாங்கல்ல, அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சாப்பிடுறேன் அத்தை, நீங்க சாப்பிடுங்க. அப்படியாம்மா, வீட்டுக்கு எத்தனை பேர் வராங்க? அத்தை, இன்னைக்கு நம்ம மாமாவோட பிறந்த நாள் இல்லையா, அதனாலதான் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே வராங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டு பத்மா, மங்கா ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்கள பார்த்து சாரதம்மா பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வீட்டுக்கு வந்தவங்கள பார்த்து, வாங்க வாங்க பத்மா, மங்கா, நீங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ வரோம் வரோம். உங்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாமே, உங்க மருமக நைட்டு சாப்பாட்டுக்கு வாங்கன்னு நேத்தே கூப்பிட்டாங்க. அதுக்குதான் நான் இன்னைக்கு என் வீட்டுல சமையல் கூட செய்யல, சாப்பிடலான்னு இந்த பக்கம் வந்தேன். ஆ எனக்கு தெரியும்டி அம்மா, சாப்பாடுன்னு கூப்பிட்டா நீ தான் முதல்ல இருப்பேன்னு. ஆ அத்தை, எல்லாரையும் உட்கார வச்சு ஒன்னா சாப்பிடுவீங்க. ஆ Anamika, எனக்கு தெரியும்டி அம்மா, எல்லாரையும் ஒன்னாதான் சாப்பிட கூப்பிடுவேன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். இப்படி மங்கா பத்மா கூட சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அனாமிகாவோட சமையல் அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ரெண்டு பேரும் அந்த மாதிரி ஒரு சாப்பாடை இது வரைக்கும் எங்கேயுமே சாப்பிடலன்னு சொல்ற மாதிரி கபகபன்னு சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள பத்மா கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. ஏமா பத்மா, ஏமா அப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? ஆமா, உனக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு? அக்கா, நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லட்டா? நீங்க உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டத்தை பண்ணிருக்கீங்க. இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி சுட சுட சாப்பாடு யாருக்கு கிடைக்கும்? எங்களுக்கும் வீட்ல மருமகன்னு ஒருத்தி இருக்கா. காலையில செஞ்ச சாப்பாட சூடு கூட பண்ணாம குடுக்கறா. அதை சாப்பிட்டு எங்களுக்கு குளிர் ஜுரமே வருது. அட உண்மையா? உங்க மருமக அப்படி எதுக்காக செய்யறா? என்ன பண்றது நீயே சொல்லு. என் பையன் வெளியூருக்கு வேலைக்கு போயிடுறான். வீட்ல என்னோட மருமகளதுதான் ராஜ்யாங்கம், அவ சொல்ற மாதிரி தானே கேட்கணும் அப்படின்னு கண்ணீர் விடும்போது அதை பார்த்த மங்கா கூட கண்ணீர் விட்டா. இவ்வளோ நேரம் சிரிச்சு பேசிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மங்கா அந்த குளிர்ல, இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி சூடு சூடா சமையல் செஞ்சு போடுற மருமகளை நான் பார்த்ததில்ல. ரொம்ப நாளா இந்த மாதிரி சமையல சாப்பிடணும்னு காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அது முடியாம இருந்துச்சு. இன்னைக்கு உங்களோட மருமகனால உங்க குடும்பத்தோட சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்துல இந்த மாதிரி எல்லாருமே கூட்டமா உக்காந்து சாப்பிடுற அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும்? யார் வீட்டுல இவ்வளவு நல்ல மருமக இருக்கா? ஆமா மங்கா, நீ சொல்றது என்னவோ உண்மைதான். அதனாலதான் சாரதக்காவோட வீட்டை பத்தி ஊருக்குள்ள எவ்வளவு பேர் நல்ல விதமா பேசுறாங்க. சாரதம்மாவுக்கு Anamika மாதிரி நல்ல மருமக இருக்கான்னு பேசுறாங்க. இப்படி பத்மா மங்கா சாப்பிட வந்த இடத்துல அவங்கள ரொம்ப புகழ்ந்துகிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அனாமிகாவை ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. வந்தவங்க எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் சாரதம்மா மருமகளை கட்டி பிடிச்சாங்க.
அம்மா Anamika, பாத்தியாம்மா வந்தவங்க எல்லாம் உன்னை பத்தி எவ்வளோ பெருமையா பேசுனாங்க அப்படின்னு, அவங்க உங்க மருமக அவங்கள எப்படி பாத்துக்கிறாங்கன்னு சொன்னாங்க பாத்தியா? உண்மையிலேயே நீ எனக்கு மருமகளா கிடைச்சது நான் செஞ்ச அதிர்ஷ்டம். அத்தை, நீங்க இப்படி எதுக்காக என்ன புகழ்றீங்க? இது என்னோட கடமை இல்லையா? அவங்கவுங்க புகழ்றாங்கன்னு நான் உங்களை பார்க்கல அத்தை. நீங்க எனக்கு அத்தை இல்ல, அம்மா மாதிரி. நான் இந்த குளிர்காலத்துல சில்லுன்னு இருக்கிற சாப்பாடை உங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு யோசிக்கிறேன். எனக்கு சுட சுட சாப்பாடை கொடுக்கணும்னு யோசிச்சேன். அதனாலதான், அதுவும் என்னோட கடமை இல்லையா, அதனாலதான் சுட சுட சமைச்சு கொடுக்கறேன். எங்களுக்கு சுட சுட சமைச்சு கொடுக்கறதுனாலதான் நாங்களும் ஆரோக்கியமா இருக்கோம் Anamika. Anamika, இந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க. உண்மையிலேயே நீ இந்த வீட்டோட நல்ல மருமக அப்படின்னு இந்த ஊரு ஜனங்க எல்லாம் பேசுறாங்க. என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு என் மருமக என் மனச சந்தோஷப்படுத்திட்டா. என் மருமக தங்கம். இப்படி பிரசாத் கூட சேர்ந்து ரங்காவும் பொண்டாட்டிய புகழ்ந்துகிட்டு இருந்தா. இந்த விஷயம் ஊரு பெரிய மனுஷனுக்கும் தெரிஞ்சு போச்சு. ஒரே இடத்துல ஊரு ஜனங்களெல்லாம் வர சொல்லி Anamika வை பாராட்டினாங்க. உண்மையிலேயே இது குளிர்காலம், இந்த நேரத்துல சுட சுட தான் சாப்பிடணும். சொல்லப்போனா நைட்டு நேரத்துல நல்லா சூடா சமைச்சு அப்பவே சாப்பிட்டுக்கணும். யாருமே சில்லுன்னு பழைய சாப்பாடை சாப்பிடாதீங்க, அதனால உடம்புக்கு தான் முடியாம போயிடும். Anamika எப்படி அவங்க மாமியார் மாமனாரை பாத்துக்கிறாளோ அதே மாதிரி நீங்களும் உங்க உங்க வீட்டுல உங்க குடும்பத்தார பாத்துக்கங்க, அதுதான் உங்களுக்கும் நல்லது. அம்மா Anamika, நீ இந்த ஊர்ல இருக்கிற மருமகங்களுக்கு ஒரு வழிகாட்டியா இருக்கணும். உன்னை பார்த்து ஊருக்குள்ள இருக்கிற மருமகங்க அவங்களோட குடும்பத்தார ரொம்ப நல்லா பத்திரமா பாத்துக்கணும். இப்படி ரங்கையா ஊரு ஜனங்க முன்னாடி Anamika வை பாராட்டினாங்க. அதை பார்த்து சாரதம்மா பிரசாத் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த குளிர்காலத்துல Anamika ஒவ்வொரு விதவிதமா சமையல சமைச்சு தன்னோட வீட்டு ஜனங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தா. அந்த ஊர்ல இருக்கிற சில பேர் கூட Anamika மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு அப்படியே வாழ ஆரம்பிச்சாங்க. அம்மா Anamika, பாத்தியா இந்த ஊருக்குள்ள எத்தனை பேர் உன்னை பார்த்து கத்துக்கிட்டாங்கன்னு? அத்தை, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சாலே போதும், அந்த ஊரே நம்மள நல்லா ஆக்கிடும். நான் இந்த ஊரு நல்லா இருக்கணும்னு நினைச்சா அதே நம்மள காப்பாத்திடுச்சு. ஆமாமா, குளிர்காலத்துல என்ன மாதிரி கிழவன் கிழவிக்கு நல்லதுதான் செஞ்சுச்சு. குளிர்காலத்துல வயசானவங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை ரொம்ப நரகமா இருக்கும். யாருமே அவங்கள உட்கார வச்சு நல்லா பாத்துக்க மாட்டாங்க. என்னவோ செஞ்சதை கொண்டு வந்து முன்னாடி மட்டும்தான் வைப்பாங்க. இன்னைக்கு எங்களுக்கு நீ செஞ்ச வேலையை பார்த்து ஊர்ல இருக்கிற ஜனங்க கூட குளிர்காலத்தை நல்லா சூடா சமைச்சு சாப்பிடலான்னு யோசிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தாயி, நீ எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கணும். அப்படியும் Anamika வோட அத்தை மாமாவான சாரதா பிரசாத் ரெண்டு பேரும் Anamika தலைமையில கை வச்சு ரொம்ப நாளுக்கு நீ நல்லா இருமா, எப்பவுமே நீ சந்தோஷமா இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணாங்க.
அன்னைக்குல இருந்து அந்த ஊரு ஜனங்க சந்தோஷமா அவங்க வீட்ல சுட சுட சமைச்சுக்கிட்டு எல்லாரும் அந்யோன்யமா ஒத்துமையா உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. குளிர்ல கஷ்டப்படாம எல்லாருமே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த Anamika ரொம்பவே சந்தோஷப்பட்டா. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான குடும்பம் இருக்குன்னா அதுக்கு காரணம் Anamika தான் அப்படின்னு எல்லாரும் Anamikaவை புகழ்ந்தாங்க. Anamikaவை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அந்த ஊரே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.
சாரதா வீட்ல சாரதாவும் ரமேஷும் நின்னுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவன்கிட்ட, ஏண்டா உன் பொண்டாட்டி பெரிய பணக்காரி, அவங்க அம்மாக்கு உடம்பு சரியில்ல, அந்த அம்மா போனதுக்கு அப்புறம் சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரும்ன்றதுனால தான் உன் பொண்டாட்டிய கட்டிட்டு வீட்டுக்கு வந்தா, அவங்க அம்மா சாகுற மாதிரியும் தெரியல, சொத்து கிடைக்கிற மாதிரியும் தெரியலையே, இதெல்லாம் சரியாகாது, ஏதாவது நாடகமாடி கொஞ்சம் கொஞ்சமாவது பணத்தை கறக்குற வழிய பாக்கணும், ஏதாவது நல்ல ஐடியா இருந்தா சொல்லு. அத கேட்ட உடனேயே ரமேஷ்,
நான் கூட அத பத்தி தாம்மா யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சாரதாவோட கணவர் பிரசாத் பயங்கரமா கத்துனாரு. அந்த சத்தத்தை கேட்டு வேகமா அவங்க ரெண்டு பேரும் அங்க போனாங்க.
வேகமா என்ன ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க. எனக்கு நெஞ்சு வலிக்குது. இதயத்துல ஓட்டன்னு நினைக்கிறேன். உடனே ஆபரேஷன் பண்ணணும். இல்லன்னா நான் செத்து போயிடுவேன். அதுக்கு இருபதுல இருந்து ஐம்பது லட்சம் வரைக்கும் செலவாகும்.
அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேருக்குமே ஒன்னும் புரியல. அப்போ பிரசாத்,
உங்க மண்டையில மசாலா இல்லன்னு நிரூபிச்சுட்டீங்க. நான் சொல்றேன் கேளுங்க. நாடகம்னா இப்படி இருக்கணும். இப்படியே பிளான் பண்ணுவோம். உடனுக்குடனே பணம்னா கண்டிப்பா அவ அவங்க அம்மா கிட்ட போவா. உடனே ஃபோன் பண்ணி இப்படியே பேசுங்க. ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஆளுங்க கிட்ட நான் பேசிட்டேன். அவனுங்களுக்கு ஒரு லட்சம் போதும்.
அதுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு, சரி சரி இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி உடனே Anamikaக்கு ஃபோன் பண்ணாங்க. அத கேட்ட Anamika பயந்து போய் இதோ வரேன்னு சொன்னா. அப்போ Anamika அம்மா, என்ன ஆச்சுமா, என்ன டென்ஷனா இருக்க, என்ன விஷயம்? அம்மா, மாமாக்கு நெஞ்சு வலியாமா, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்கம்மா, இதய மாற்று சிகிச்சை பண்ணணுமா, அதுக்கு பணம் வேணும்னு அத்தையும் அவரும் ஃபோன் பண்ணாங்கம்மா. ஐயையோ, முதல்ல அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு போம்மா, அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதால அவளும் சரின்னு சொல்லி கொஞ்சம் பணத்தை எடுத்துக்கிட்டு வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போனா. இதெல்லாம் நாடகம்னு தெரியாத Anamika நிறைய பணத்தை செலவு பண்ணினா. அதுக்கப்புறம் ஆபரேஷன் முடிஞ்சிருச்சுன்னு பொய் சொல்லிட்டு பிரசாத வீட்டுக்கு கூட்டு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் கழிச்சு சாரதா புருஷன்கிட்ட பேசினாங்க. என்னங்க, உங்க புண்ணியத்தால கொஞ்சம் பணத்தை சம்பாதிக்க முடிஞ்சுது. அந்த பணத்தை வச்சு ஒரு வீடு வாங்கலாமா? அதுக்கப்புறமா வீட்ல உள்ள பொருளுங்க வாங்கறதுக்கு, நம்ம சந்தோஷமா வாழறதுக்கு தேவையான பணத்தையும் புடுங்குவோம்
நான் கூட என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அப்படின்னு சொன்னாரு. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க ரமேஷ் வந்தான்.
அப்பா, பதினஞ்சு லட்சத்துக்கு சூப்பர் வீடு ஒன்னு பாத்திருக்கேன். பெருசா இருக்கு, நல்லா இருக்கு. இவ்ளோ கம்மி விலையில வீடு கிடைக்கிறதே கஷ்டம். அவங்களுக்கு பண அவசியம் இருக்காம், அதான் விக்கறாங்க. அந்த வீட பேசிப் பாப்போமா?
வாஸ்து சாஸ்திரம்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொன்னதுனால சரின்னு சொன்னாங்க. ஒரு ஐயரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த வீட்டுக்கு போனாங்க. வாஸ்து சாஸ்திரம்லாம் கரெக்டா இருக்குன்னு அவர் சொன்னாரு. அந்த வீட்ல இருந்தவங்களுக்கு பணத்தை கொடுத்தாங்க. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் கூட முடிஞ்சுது. ஒரு நல்ல நாளா பார்த்து குடும்பமா வந்து கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டாங்க. அனாமிகாவோட அம்மா கூட சந்தோஷமா அந்த வீட்டுக்கு வந்தாங்க. அனாமிகாவோட அம்மா சாந்தி அன்னைக்கு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தாங்க. சாந்தி அந்த வீட்டை பார்த்து Anamika கிட்ட சொன்னாங்க, திடீர்னு உங்க அத்தை எப்படி இவ்ளோ பெரிய வீட்டை வாங்குனாங்க? அதுக்கு ஏதுமா அவங்க கிட்ட பணம்? பண கஷ்டம்னு சொல்லிக்கிட்டு இருந்த உன் புருஷன் மாமனார் சம்பாத்தியத்துல இந்த வீட்டை வாங்கினோன்னு சொன்னா அது நம்ப முடியாத விஷயம். நீ என்னம்மா சொல்ல வர? எங்கேயாவது திருடிட்டு வந்து இந்த வீட்டை வாங்குனாங்கன்னு நீ சொல்ல வரியா? எப்ப பார்த்தாலும் என் புகுந்த வீட்டை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்க, ஏம்மா? அது இல்லம்மா அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தாங்க. Anamika குறுக்குல புகுந்து பேசினா. வந்தியா சாப்பிட்டியான்னு கிளம்ப பாரு, எங்க மத்தியில சண்டைய மூட்டி விடாத அப்படின்னு கோபமா அங்கிருந்து போயிட்டா. சாந்தி அம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. எல்லா விஷயங்களும் நல்லபடியா முடிஞ்சுது. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு அவங்கவங்க வீட்டுக்கு போனாங்க. நாட்கள் இப்படியே போச்சு. ஒரு நாள் சாரதா பேசுனாங்க. என்னங்க, ஏதாவது புது யோசனை கிடைச்சதா இல்லையா? அவகிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்ல.
உனக்கு கூட உடம்பு சரியில்லன்னு சொல்லலாம். இந்த தடவ உனக்கு கிட்னி போயிடுச்சுன்னு சொல்லலாம். உடனே சொன்னா நம்ப மாட்டா. கொஞ்ச நாளைக்கு நீ இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு நாடகம் போடு. நான் ஏதாவது ஒன்னு சொல்றேன். Anamika முன்னாடி ஏதாவது டிராமாவ போடுவோம்.
அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika கிட்ட, அம்மா ரெண்டு நாளா இடுப்பு வலிச்சுக்கிட்டே இருக்கும்மா, ஏன்னே தெரியல, கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோமா? அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னா. ஆஸ்பத்திரினாலே பயமா இருக்கு, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, வலி அதிகமாகும்போது போலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்டு அனாமிகாவும் சரின்னு சொன்னா. இப்படி டெய்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இடுப்பு வலிக்குதுன்னு வேலை செய்யாம படுத்துக்கிட்டு ஹாயா இருந்தாங்க சாரதா. அப்போ பிரசாத்,
இப்படி இடுப்பு வலிக்குது இடுப்பு வலிக்குதுன்னு படுத்தா ஹாஸ்பிட்டல் போய் காட்டணும்ல. எனக்கு தெரிஞ்சு உன் கிட்னில கல்லு இருக்குன்னு நினைக்கிறேன்மா.
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது Anamika, உண்மைதான் அத்த, கிட்னில கல்லு இருந்தா கூட இப்படி வலிக்கும், எதுக்கும் நம்ம போய் டாக்டரை போய் ஒரு தடவை பாத்துரலாம்
உனக்கு எதுக்குமா சிரமம்? நாங்க ரெண்டு பேரும் போறோம்.
அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு Anamika, பரவாயில்ல நானும் வரேன் அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவரு ஒத்துக்கல. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான்.
அப்பா, நீங்க ரெண்டு பேரும் வேண்டாம். நானும் அம்மாவும் போறோம்.
Anamika, நீ அப்பாவ பாத்துக்கோ.
அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சாரதாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா அம்மாவும் புள்ளையும் Anamika கிட்ட என்ன பொய் சொல்றதுன்னு யோசிச்சாங்க. பேசி வச்சுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வந்ததுக்கு அப்புறமா மாமியார் போய் நல்லா ஓய்வெடுத்தாங்க. Anamika வந்து தன்னோட புருஷன்கிட்ட, டாக்டர் என்னங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு அவன் வருத்தப்பட்டுக்கிட்டே
அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாத. சொன்னா ரொம்ப கவலைப்படுவாங்க. அம்மாக்கு ரெண்டு கிட்னியும் போயிடுச்சாம். டாக்டர் அப்படி சொன்னதுமே எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. உடனே ஆபரேஷன் பண்ணலனா அவங்க பொழைக்கவே மாட்டாங்களாம். உடனுக்குடனே ஆபரேஷன்னா நிறைய பணம் செலவாகும். இப்ப தான் நம்ம வீட வேற வாங்கி வச்சிருக்கோம். அப்பாக்கு வேற நிறைய செலவு பண்ணோம். இப்ப திடீர்னு பணம்னா.
அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னான். அத கேட்ட Anamika, எவ்ளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நம்ம அத்தைய காப்பாத்தணுங்க. முதல்ல நீங்க நமக்கு தெரிஞ்ச ஹாஸ்பிடல்ல அத்தைய கூட்டிக்கிட்டு போங்க. ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பா ஏதாவது ஒரு பரிகாரம் கிடைக்கும். மாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்லுங்க, அவர் பாத்துப்பாருல்ல. அதுக்கு அவனும் சரின்னு சொன்னான். அந்த விஷயத்த மாமனார் கிட்டயும் சொன்னான். அவரு பெருசா அழுதாரு.
அட கடவுளே! எங்கள ஏன் இப்படி சோதிக்கிற கடவுளே? நாங்க வாழறது உனக்கு புடிக்கலையா? எங்கள ஏன் இப்படி சோதிக்கிற?
அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தாரு. Anamika அவரை சமாதானப்படுத்தினா. ஒரு வாரம் இப்படியே போச்சு. ஒரு நாள் ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா வந்து Anamika கிட்ட,
Anamika, உனக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன். அம்மாக்கு கிட்னி தர்றதுக்கு ஒருத்தர் ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவர் அதுக்கு முப்பது லட்சம் வரைக்கும் கேக்குறாருமா.
அதனால என்னங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். முதல்ல ஆபரேஷன் எப்பன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டதும் அதுக்கு எப்ப நம்ம பணத்தை ரெடி பண்றோமோ அப்பவே ஆபரேஷனையும் பண்ணலாம்னு சொன்னான். Anamika அதுக்கு ஒத்துக்கிட்டா. இப்பவே எங்க அம்மா கிட்ட போய் பணத்தை எடுத்துட்டு வரேன்னா. அவ அப்படி போனதுமே வீட்ல உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது Anamika அம்மா கிட்ட போய் நடந்ததையெல்லாம் சொன்னா. அத கேட்ட சாந்தி, அடியே உன்னை அவங்க ஏமாத்துறாங்க, இந்த விஷயம் கூட உனக்கு புரியலையா? எனக்கு நல்லா புரியுது. அப்படி இல்லன்னா திடுதிப்புன்னு ஒரு வீடு வாங்குற அளவுக்கு பணம் ஏது அவங்களுக்கு? ஏம்மா இப்படிலாம் பேசுற அப்படின்னு அம்மா கிட்ட கத்த ஆரம்பிச்சா. ரெண்டு பேருக்குள்ள சண்டையே வந்தது. அப்ப அவங்க அம்மா அவகிட்ட ஒரு பயங்கரமான உண்மைய சொன்னாங்க. அத கேட்ட அவ ஷாக் ஆனா. Anamika எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு வீட்டுக்கு போனா. அங்க ரமேஷ் பணம் கொண்டு வந்தியான்னு கேக்கும்போது அவ எதுவுமே பேசாம நின்னா. அதுக்குள்ள ரெண்டு கணவன் மனைவி அங்க வந்தாங்க.
என்னது இது? நீங்க என்ன இங்க இருக்கீங்க? எங்க வீட்டு சாவிய உங்களுக்கு யாரு கொடுத்தா?
அப்படின்னு சண்டை போட்டாரு.
என்னது உங்க வீடா? இந்த வீட நாங்க வாங்கிருக்கோம். இதோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எங்ககிட்ட தான் இருக்கு.
அப்படின்னு டாக்குமெண்ட்ஸ கொண்டு வந்து காமிச்சான். அத பார்த்த அந்த ஆளு,
இதெல்லாம் ஃபேக். ஒரிஜினல் எங்ககிட்ட தான் இருக்கு.
அப்படின்னு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ கொண்டு வந்து காமிச்சாரு. அத பார்த்ததும் ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தது. அதுக்கு Anamika, ஒரு நிமிஷம் இருக்கறீங்களா அப்படின்னு ரெண்டு பேரையும் நிப்பாட்டி, திடுதிப்புன்னு பதினஞ்சு லட்சம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது? அதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க அப்பா ஆபரேஷனுக்கு பணம் நான் கொடுத்தேன். அதுக்கப்புறம் நீங்க வீடு வாங்குனீங்க. அத பத்தி நான் பெருசா எதுவுமே யோசிக்கல. எங்க அம்மா சொல்லியும் நான் கேக்கல. உண்மைய சொல்லுங்க. அத கேட்டு குடும்பமே அமைதியா நின்னுச்சு. அங்க இருந்த கணவன் மனைவி கூட
உங்களுக்குள்ள வெளியில போய் சண்ட போடுங்க. மொதல்ல எங்க வீட்ட விட்டு போங்க.
அப்படின்னு எல்லாரையும் கழுத்து பிடிச்சு தள்ளிட்டான். அவங்க ரோட்டுக்கு வந்த உடனேயே, இப்பவாவது உண்மைய சொல்றீங்களா அப்படின்னு Anamika கேட்டதும் மாமியார் அழுதுகிட்டே நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. அநியாயமா உன்ன நாங்க ஏமாத்துனோம், கடவுள் அதுக்கு தண்டனை கொடுத்துட்டான். எங்கள மாதிரியே ஒருத்தன் எங்கள ஏமாத்திட்டான் அப்படின்னு அழுதாங்க. அப்போ Anamikaவோட அம்மாவும் அங்க வந்தாங்க. நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இப்படி பண்ணேன். அந்த வீட்டை வாங்குனதே நான் தான். அந்த வீட்டை அப்புறமா உங்களுக்கே தரலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள உங்க அப்பா ஆபரேஷன்னுட்டீங்க. அந்த வீட்டை விக்கணும்னு நினைச்சேன். ஆனா அந்த நேரத்துல யாரும் கிடைக்கல. அதனால என்னோட தங்க நகைய பேங்க்ல வச்சு பணத்தை கொடுத்தேன். அப்போதான் அந்த இடத்துல வாடகைக்கு இருந்தவங்க கிட்ட ரமேஷ் பேசினாரு. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி நாடகம் ஆடுங்கன்னு நான் தான் சொன்னேன். உங்க நாடகத்தை அம்பலப்படுத்தினேன் அப்படின்னு நடந்ததையெல்லாம் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க, பணத்து ஆசையில நாங்க இவ்ளோ பெரிய தவற பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு உண்மையிலேயே பணம் வேணும்னா என்கிட்ட நேரா கேட்கலாம். என் பொண்ணை இதுக்கு ஏமாத்தணும்னு அவசியம் இல்லையே. அவ உங்கள குருட்டுத்தனமா நம்பினா. சரி, நடந்தது நடந்துருச்சு. பணத்தை தரேன். அதுக்கப்புறமா அதை வச்சு என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ஆனா அந்த பணத்துக்காக என் பொண்ணோட அன்போட விளையாடாதீங்க. என்ன வேணாலும் என்ன கேளுங்க, நான் செய்யறேன். உங்களுக்கு வெக்கமா இருந்தா என் பொண்ணுகிட்ட கேட்டு அனுப்புங்க. அவ கையில கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்னாங்க. அவங்க தவற உணர்ந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அன்னையில இருந்து அவங்க புத்திய மாத்திக்கிட்டு இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா வாழறது எப்படின்னு கத்துக்கிட்டு அத வச்சு வாழ்ந்தாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.